Hello my dear friends, welcome to D L A. இன்னைக்கு நாம டிராயிங்கில் ரொம்ப ரொம்ப முக்கியமான hatching and cross hatching lines பற்றி ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இது டிராயிங்கில் பிகினர் ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஸ்டேஜ். நம்ம இந்த லைன்ஸை எங்கெங்கே யூஸ் பண்ணலான்னா pencil drawings, colour pencil drawing, pen and ink drawing, digital drawings. Digital டிராயிங்ஸில் digital comics, manga, concept art, fast practice, இதுக்கெல்லாமே நம்ம வந்து இந்த லைன்ஸை யூஸ் பண்ண முடியும். ஸ்பெஷலாக Beginners இதை நம்ம எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளால் ட்ராயிங்கை இன்னும் பெஸ்ட்டாக ட்ரா பண்ண முடியும். இன்றைக்கி நாம் லைன்ஸில் hatching and cross hatching லைன்ஸை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம முதலாவது வரைகிற லைன் hatching line. Hatching லைன்னா ஒரே திசையில் செல்லும் இணைக்கோடுகள், ஒரே திசையில் செல்லும் பேரலல் லைன்ஸ் தான் hatching lines. இடைவெளி அதிகமாக நம்ம வரைஞ்சோன்னா அது லைட் அதிகமாக இருக்கிற இடத்தை குறிக்கும். அதோட கோடுகளோட இடைவெளி ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா அது டார்க்கான இடத்தை குறிக்கும். ஒன்றை ஒன்று சந்திக்காமல் ஒரே திசையில் போகிற இணைக்கோடுகள் தான் hatching lines, அதாவது நார்மல் hatching அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்ததாக நாம் வரைய போகிற line cross hatching. Cross hatching லைனுங்கிறது நாம் முதலாவது வரைந்த லைனுக்கு நேரே எதிர் திசையில் கிராஸாக வரையும் போது அது கிராஸ் கேட்சிங் லைன்ஸ். அதுவும் சேம் தான். அதிக இடைவெளியோட நாம் கிராஸ் கேட்சிங் வரைஞ்சோன்னா அது லைட் அதிகம் இருக்கிற இடத்தையும், இடைவெளி கம்மியாக நாம் லைன்ஸை வரைஞ்சோன்னா அது லைட் கம்மியாக இருக்கிற இடத்தையும் குறிக்கும். இப்போ வரைகிற பகுதி லைன்ஸை நெருக்கமாக வரைகிறோம், அதனால் நமக்கு கொஞ்சம் அதிகமான டார்க்காக அந்த பகுதி தெரியுது. Hatching line, cross hatching line ரெண்டுமே புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்ததாக நாம் டொனல் வேல்யூ வரைய போகிறோம். டொனல் வேல்யூங்கிறது ஒரு பகுதி எவ்வளவு வெளிச்சமாக அல்லது எவ்வளவு இருளாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் டொனல் வேல்யூ.
ஃபஸ்ட்டு நாம் லைட் டனல் வேல்யூலேருந்து வரைய ஆரம்பிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பாக்ஸில் லைட்டான பகுதியில் எப்படி hatching வரையணும்னு பார்ப்போம். அதிகமான இடைவெளி விட்டு நம்ம ப்ரெஷர் அதிகமாக கொடுக்காம வரையும் போது அந்த பகுதி லைட்டான பகுதி, லைட் இருக்கிற லைட் அதிகமாக இருக்கிற பகுதியை குறிக்கும். பாக்ஸில் ஃபஸ்ட்டு பாக்ஸை விட கொஞ்சம் இருண்ட பகுதியாக நம்ம வரையணும். அப்போது நம்ம hatching இடைவெளி கம்மியாக வரையும் போது ஃபஸ்ட்டு பாக்ஸை விட கொஞ்சம் கூட இருண்ட பகுதியாக நமக்கு தெரியும். சேம் கிராஸ் கேட்சிங் வரையும் போதும் அது மாதிரி இடைவெளி குறைவாக வரையும் போது நமக்கு ஒரு இருண்ட பகுதியாக போன்ற ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். அடுத்தபடியாக நம்ம மூணாவது பாக்ஸில் hatching வரையும் போது பென்சிலில் மோர் ப்ரெஷர் கொடுத்து வரைஞ்சோன்னா அந்த லைன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கூட டார்க்காக வரும். அதுபோல் இடைவெளியும் இன்னும் கம்மி பண்ணி வரையணும். வரையும் போது செகண்ட் பாக்ஸை விட இன்னும் டார்க்கான ஒரு டனல் வேல்யூ நமக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லை, நம்ம வெர்டிக்கலாக திரும்பவும் hatching பண்ணும்போது இன்னும் அதிகமான டார்க்கான டனல் வேல்யூ கிடைக்கும். தென் ஹரிசாண்டலாக நம்ம மீண்டும் hatching வரையும் போது இன்னும் அதிகமான மோர் டனல் வேல்யூ கிடைக்கும். ஃபோர்த் பாக்ஸில் இன்னும் அதிக ப்ரெஷரோட இன்னும் நெருக்கமாக லைன்ஸை நம்ம வரையும் போது மோர் டார்க் டோன்ஸ் நமக்கு கிடைக்கும். அதுபோல் ஹரிசாண்டலாக மீண்டும் நம்ம மோர் ப்ரெஷரோட வரைஞ்சோன்னா அதிக டனல் வேல்யூ, டார்க்கான டனல் வேல்யூ இருக்கிற ஒரு பகுதியாக நாம் அந்த இடத்த வரைய முடியும்.
ஃபிஃப்த் பாக்ஸில் இன்னும் இடைவெளி கம்மியாக இன்னும் அதிகமான ப்ரெஷரோட நாம் hatching வரையும் போது இன்னும் அதிகமான டார்க் டனல் வேல்யூ இருக்கிற பகுதியாக அது நமக்கு தெரியும். கிராஸ் கேச்சிங் பண்ணும்போதும் இன்னும் இடைவெளி கம்மியாக அதிகமான ப்ரெஷரோட நம்ம வரையும் போது அதிகமான டார்க்கான டோன்ஸ் இருக்கிற பகுதியாக நம்ம வரைய முடியும். சேம் அதுபோல தான் வெர்டிக்கல் லைன்ஸும் அதே மாதிரி இடைவெளி கம்மியாக நம்ம வரையணும். வரையும் போது அந்த இடம் இன்னும் டார்க்காக நமக்கு டார்க்கான ஒரு டனல் வேல்யூ நம்மளால் வரைய முடியும். அடுத்ததாக நாம் எல்லா டனல் வேல்யூவும் கம்பைன் பண்ணி ஒரே பாக்ஸில் நாம் வரையலாம். இந்த மாதிரி நாம் வரைஞ்சி ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்முடைய டிராயிங்கில் நம்ம இதை அப்ளை பண்ணும்போது லைட்டான பகுதிகளுக்கு அதிகமான அதிகப்படியான இடைவெளி உள்ள லைன்ஸும் லைட் கம்மியாக இருக்கிற பகுதிகளுக்கு இடைவெளி கம்மியாக இருக்கிற லைன்ஸும் யூஸ் பண்ணும்போது நமக்கு அந்த டிராயிங் ஒரு த்ரீ டியான ஒரு லுக் லுக்கை கண்டிப்பாக நமக்கு க்ரியேட் பண்ணும். நம்ம லைன்ஸை வரையும் போது டார்க்கான பகுதிகளுக்கு மோர் ப்ரெஷரோட இடைவெளி கம்மியாக லைன்ஸை வரையும் போது அந்த இடம் நமக்கு டார்க்கான ஒரு ஃபீல் கிடைக்கும். கிராஸ் கேச்சிங் வரையும் போதும் சேம் லைட் அதிகமாக இருக்கிற பகுதிகளுக்கு இடைவெளி அதிகமாகவும் லைட் கம்மியாக இருக்கிற பகுதிகளுக்கு அந்தந்த இடத்தை பொறுத்து எப்படி இருள் மாறுபடுதோ அதற்கேற்ற மாதிரி இடைவெளி அதிகமாக கம்மியாக நம்ம வரையும்போது அந்த டிராயிங் நமக்கு ஒரு ரியலிஸ்டிக் லுக்கோட ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
அதுபோல் நமக்கு இன்னும் டார்க்னஸ், டார்க்கான டனல் வேல்யூ தேவைப்படும் போது பல திசைகளிலிருந்து ஹரிசாண்டலாக, வெர்டிக்கலாக இன்னும் பல திசைகளிலிருந்து நம்ம கிராஸ் கேட்சிங் வரையும் போது இன்னும் அதிகமான டார்க்கான டனல் வேல்யூஸ் நம்மால் க்ரியேட் பண்ண முடியும். அடுத்ததாக நாம் ஒரு ஆப்ஜெக்டில் இந்த hatching மெத்தடெல்லாம் அப்ளை பண்ணி நம்ம பார்க்கலாம். நமக்கு லெஃப்ட் சைடில் இருந்து லைட்ஸ் வந்து இந்த ஆப்ஜெக்டில் விழுற மாதிரி நம்ம வரைய போகிறோம். நம்ம ஒரு ஆப்ஜெக்டில் ஹேட்சிங்கை அப்ளை பண்ணும்போது அந்த ஆப்ஜெக்டோட வடிவத்தில் நம்ம hatching வரையணும். அந்த ஆப்ஜெக்டோட வடிவத்தில் நம்ம லைன்ஸை வரையும் போது தான் நமக்கு அந்த ஆப்ஜெக்ட் வந்து த்ரீ டி லுக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். நம்ம அந்த ஆப்ஜெக்டோட ஷேப்பில், அதோட வடிவத்தில், அது எந்த வடிவத்தில் இருக்கோ அந்த வடிவத்தில் ரவுண்டாக இருக்குன்னா ரவுண்டாக அந்த வடிவத்தை ஃபாலோ பண்ணி நாம் வரையும் போது நமக்கு ஒரு த்ரீ டி லுக் கிடைக்கும். நாம் இப்போ வரைகிறது கிராஸ் காண்டோர் லைன்ஸ். இந்த லைன்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம ஹேட்ச் பண்ணும்போது நமக்கு அழகான ஒரு ஆப்ஜெக்ட் ஈஸியாக வரைய முடியும். கிராஸ் காண்டோர் லைன்ங்கிறது ஒரு ஆப்ஜெக்டோட உள்ள அந்த ஆப்ஜெக்டோட ஷேப்பை ஃபாலோ பண்ணி அதோட வடிவத்தை ஃபாலோ பண்ணி வரைகிற லைன்ஸ் கிராஸ் காண்டோர் லைன்ஸ். நம்ம அந்த ஆப்ஜெக்ட்டுக்கு அவுட்லைனாக வெளியே வரைந்திருக்கிற லைன் காண்டோர் லைன்ஸ். இதுதான் கிராஸ் காண்டோர் லைன்ஸ்க்கும் காண்டோர் லைன்ஸ்க்கும் உள்ள டிஃபரெண்ட்.
இப்போ நாம் வரைகிறது கேஸ்ட் ஷேடோஸோட அவுட்லைன். நம்ம இது போல் கிராஸ் காண்டோர் லைன்ஸை ரொம்ப தின்னாக மெலிசாக வரையும் போது நமக்கு அதற்கு மேலே ஹேட்ச் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். அப்போ நம்ம ஃபைனலாக நம்ம வரைஞ்சி முடிக்கும்போது நமக்கு அந்த ஆப்ஜெக்ட் ஒரு த்ரீ டி லுக்கோட ஃப்ளாட்டாக தெரியாமல் த்ரீ டி லுக்கோட ஒரு ஆப்ஜெக்ட் ரியலாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். நம்ம ஒரு ஆப்ஜெக்டை பென்சில் ட்ராயிங்கில் பண்ணும்போது லைட்டு டைரெக்டாக வர்ற பகுதியில், விழுகிற பகுதியில் நம்ம வந்து லைன்ஸை வரையாமலே விட்டுடலாம். அந்த ஹைலைட் ஏரியாவில் லைன்ஸை வரையாமலே விட்டுட்டோன்னா அந்த இடம் நமக்கு ஹைலைட் பகுதியாக ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். நம்ம ஃபைனலாக ஒரு ஓரத்தில் இருந்து hatching பண்ண ஆரம்பிக்கலாம். நம்ம டனல் வேல்யூ வரையும் போது எப்படி நம்ம ட்ரா பண்ணோமோ அதே சேம் மெத்தடு தான் இங்கேயும் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். நம்ம ஆப்ஜெக்டில் நம்ம ஹேட்ச் பண்ணும்போது அதை வடிவத்தை ஃபாலோ பண்ணி நம்ம லைன்ஸை ட்ரா பண்ணணும்.
நாம் இப்போ ட்ரா பண்ணுற பகுதி இந்த ஆப்ஜெக்டோட விளிம்புக்கு கீழான பகுதி. இந்த இடத்துல ஒளி அதிகம் வராது. அந்த இடத்த நெருக்கமான லைன்களால் நமக்கு ஹேட்ச் பண்ணும்போது அந்த இடம் நமக்கு டார்க்காக கிடைக்கும். அடுத்ததாக நாம் ஹேட்ச் பண்ணுற பகுதி ஒளியோட எதிர் திசையில் இருக்கிற பகுதி. இந்த பகுதி வந்து ஷேடோஸ் அதிகமாக இருக்கிற பகுதி, ஒளி அதிகம் படாத பகுதி. அப்போ இந்த இடம் வந்து அதிகமான நெருக்கமான லைன்ஸில் லைன்ஸால் நம்ம ஹேட்ச் பண்ணும்போது அதுவும் நமக்கு டார்க்கான பகுதியாக தெரியும்.
வரைய போகிற பகுதி வந்து இந்த ஆப்ஜெக்டோட ஷேடோஸ், நிழல் பகுதி. இந்த ஆப்ஜெக்டோட நிழல் விழுகிற பகுதி, அதாவது கேஸ்ட் ஷேடோஸ் பகுதி. இந்த பகுதி அதிகப்படியான நிழல் இருக்கும். இதை மிகவும் நெருக்கமான கிராஸ் கேச்சிங் லைன்ஸ்னால நம்ம வரையும் போது அது நமக்கு அதிகப்படியான டார்க் இருக்கிற பகுதியாக நமக்கு விசிபிள் ஆகும். நெருக்கமான லைன்ஸ் மட்டும் கிடையாது, அதிகமான ப்ரெஷரோடு வரையும் போது இன்னும் டார்க்கான லைன்ஸால் நம்மளால் வரைய முடியும். இந்த மாதிரி அதிகப்படியான டார்க்கான டோன்ஸ் இருக்கிற பகுதியை வந்து நம்ம அதிக ப்ரெஷரோட வரையும் போது தான் நமக்கு வந்து அதிகப்படியான டார்க்கான லைன்ஸ் கிடைக்கும். அதிகப்படியான ப்ரெஷர் மட்டும் இல்லை, நம்ம அதிகமான லேயர்ஸால் இந்த பகுதிகளை வரையும் போது நமக்கு வந்து அதிக டார்க்கான ஒரு ஃபீல் கிடைக்கும். அடுத்ததாக நாம் ஆப்ஜெக்டோட பேக்ரவுண்டை கிராஸ் கேச்சிங்கில் வரையலாம். நம்ம hatching பண்ணும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள்: லைனோட ஸ்பேஸ் அதிகமாக இருக்கிற பகுதி லைட் டோன்ஸையும், லைனோட ஸ்பேஸ் குறைவாக இருக்கிற பகுதி டார்க்கான டோன்ஸையும் நமக்கு கொடுக்கும். அடுத்ததாக நம்ம ஹேட்ச் பண்ணும்போது லைன்ஸ்கள் லைன்ஸ் எல்லாமே ஆப்ஜெக்டோட ஷேப்பை ஃபாலோ பண்ணி நம்ம ட்ரா பண்ணால் நமக்கு ஒரு த்ரீ டி லுக் கிடைக்கும். இப்போ ஒரு கப்பை எக்ஸாம்பிளாக வரைகிறோன்னா அதுக்கு வந்து கேர்டு வளைவான லைன்ஸை நம்ம யூஸ் பண்ணணும்.
அது மாதிரி ஃப்ளாட்டான சர்ஃபேஸ்னால் ஸ்ட்ரைட்டான ஹேச்சிங்ஸ், ஸ்ட்ரைட்டான லைன்ஸ்னால வரையணும். ஒரு சிலிண்டர் ஷேப்புன்னா ரவுண்டான லைன்களால் நம்ம வரையும் போது நமக்கு அந்த ஒரு சிலிண்டர் ஷேப்பில் உள்ள ஆப்ஜெக்ட் நமக்கு கிடைக்கும். நம்ம இந்த லைன்ஸை யூஸ் பண்ணும்போது ஒரு த்ரீ டி ஆப்ஜெக்டை நம்ம அப்படியே வரைஞ்சி காமிக்க முடியும். அப்புறம் லைட் அண்ட் ஷேடோஸ் வரைய முடியும். ஒரு ஆப்ஜெக்டோட அவுட்லைன் மட்டும் வரைஞ்சாச்சுன்னா அதை ஒரு த்ரீ டியாக நம்மளால் காமிக்க முடியாது. அதற்காக நம்ம பல வகையான லைன்களை நம்ம யூஸ் பண்ணாதான் அந்த ஆப்ஜெக்டை முழுமையாக நம்மளால் காமிக்க முடியும். நமக்கு ஏன் இந்த லைன்ஸ் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, நம்ம ஒரு ஆப்ஜெக்டை வரையும் போது அது உருண்டையாக உருண்டையாக இருந்துச்சுன்னா உருண்டையான ஒரு லுக்கில் நமக்கு தெரியும். அது மாதிரி ஒளி நிழல் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணி வரையும் போது அது எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்மளால் வரைய முடியும். டிராயிங் வந்து ஒரு ரியலிஸ்டிக்காக இருக்கும். மெட்டீரியல்ஸ் மெட்டலாக இருந்தாலும் கிளாத்தாக இருந்தாலும் ஃப்ளவராக இருந்தாலும் நம்ம தெளிவாக தெளிவாக தெரியும்படியாக நம்மளால் வரைய முடியும். அடுத்தபடியாக ப்ரெஷர் கண்ட்ரோல். நம்ம லைட்டான ப்ரெஷர் கொடுக்கும்போது அது லைட் டோன்ஸை குறிக்கும். மீடியமாக ப்ரெஷர் கொடுக்கும்போது அது மிட் டோன்ஸை குறிக்கும். ஹெவியாக நம்ம ப்ரெஷர் கொடுத்தோன்னா அது ஷேடோஸ் வருகிற இடங்களை நம்ம அதை யூஸ் பண்ண முடியும். அது டார்க் டோன்ஸை குறிக்கும். ஒரு டிராயிங்கில் highlight, light tones, mid tones, dark tones இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அடுத்தபடியாக நம்ம வரைகிற பென்சில் ஹைலைட் வருகிற இடங்களை நம்ம எதுவுமே வரையாமல் பேப்பர் ஒயிட் தெரியும்படியாக விட்டுறலாம். லைட்டான டோன்ஸ் இருக்கிற பகுதிகளை நம்ம H B pencil யூஸ் பண்ணலாம். மீடியம் ப்ரெஷர் வருகிற இடங்களில் நம்ம டூ பி பென்சிலை யூஸ் பண்ணிக்கலாம். ஹெவியான டார்க் டோன்ஸ் வருகிற இடங்களில் நம்ம ஃபோர் பி பென்சிலை யூஸ் பண்ணோன்னா நமக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டார்க் டோன்ஸ் வந்து வெறும் பென்சிலை அதிகப்படியான ப்ரெஷர் கொடுக்கறதுனால மட்டும் இல்லை, நம்ம லேயர் பை லேயராக வரையும் போதும் நமக்கு டார்க்கான டோன்ஸ் கிடைக்கும்.
அது மாதிரி அந்த ஆப்ஜெக்டோட ஃபார்ம் எந்த டைரக்ஷனில் ஃபார்ம் வந்து எந்த டைரக்ஷனில் போகுதோ அந்த டைரக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி மாதிரியும் நம்ம நம்ம லைன்ஸை வரையணும். அதை நம்ம மைண்டில் நல்லா ஞாபகப்படுத்தி வச்சுருக்கணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி டிராயிங் சம்மந்தமான கண்டென்ட்டுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.